ஸ்மால் ஸ்மால் திங்ஸ் நான் ஆசைப்படுவேன் சார். கேர்ள்ஸ்னாலே அப்படிதான் சார். ஸ்மால் ஸ்மால் திங்ஸ் தான் ஆசைப்படுவோம். ஸ்மால் ஸ்மால் திங்ஸ்.
ஸ்மால் ஸ்மால் திங்ஸ்க்கு வந்து முன்னால பூ வாங்கிட்டு வரலம்பாங்க, வீட்டில் பார்த்துக்கல.
நான் இது வரைக்கும் அவர்கிட்ட பூ கூட கேட்டது இல்லை. ஏன்னா அது கூட வாங்கி தர மாட்டார். லவ் பண்ணும்போது வாங்கி கொடுத்தாரு, அதுக்கப்புறம் திருப்பி வாங்கி தராரு.
இல்ல அது ஓகே, பட் எனக்கு ஒரு லைக் போடுறது கமெண்ட் போடுறது ஒரு 30 தடவை கால் பண்ணி எமர்ஜென்சி மாதிரி ட்ரீட் பண்ணுறது எனக்கு உண்மையிலே வியப்பா இருக்கு.
அது
இப்போ அவர் விளையாடும் போது அவரோட பீஸ் ஆஃப் மைண்ட் போகுது, அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லையா? இப்போ அவர் விளையாடுறப்ப நீங்கள் இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறது ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட்.
சார் அவர் எப்போ பார்த்தாலும் விளையாடுறார் சார். கோர்ட்லேயே தான் இருப்பார். கேட்டால் எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கணும். அவர் ஒருத்தர் சொன்னார், யார் சொன்னார்னு தெரியல, ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு மேலே போய் சொன்னார்ல அவர். லிட்ரலி கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் பேச்சுலர் வாக்கில் தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. என் கூட வாழ்ற மாதிரி சத்தியமா எனக்கு ஃபீலே வரல. ஏன்னா எனக்கு ஃபீலே அவர் தரல. ஃப்ரெண்ட்ஸு அட்டிக்காங்க, ரோடு பசங்க, ஏரியா பசங்க ஃபுல்லாக அதே தான் சார். பட் ஆனால் எனக்கு அப்பா அம்மா இல்லை சார். நான் திரும்பி பார்த்தா அவர் மட்டும்தான் இருக்காரு. அந்த பாயிண்டே அவருக்கு புரியல இப்போ வரைக்கும். எனக்கு அம்மா கிடையாது சார். அவர் எங்கள் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு சப்போர்ட்டே பண்ணல சார். எதுக்கும் என் கூட இல்லை சார். அவர் என் கூட இல்லை. கேட்டால் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம், நான் புது பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன் எல்லாம் சொன்னார் சார். லிட்ரலி நான் அந்த டாபிக் வந்தது நான் 5 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார். எமோஷனல் சப்போர்ட் இல்லாமல் ஒரு பொண்ணுக்கு எமோஷனல் சப்போர்ட் தான் சார் ரொம்ப முக்கியம். அந்த எமோஷனல் சப்போர்ட் ஆண்களால் கொடுக்க முடியல, வேஸ்ட் சார். எமோஷனல் சப்போர்ட்டுக்கு அந்த ஹஸ்பண்டால மட்டும்தான் சார் கொடுக்கக்கூடிய விஷயம். திரும்பி பார்த்தா எனக்கு யாருமே இல்லை சார். அவரை தவிர எனக்கு யாருமே இல்லை சார். லிட்ரலி
அவங்க இந்த மாதிரி அண்டர்கோ பண்ணுறது உங்களுக்கு தெரியாதா? இப்போ அவங்க ஆல்ரெடி இப்படி பிரச்சனை இருக்காங்கன்னு.
சார் தெரியும் சார். தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட ஒரு 50, 100 பேர் நீங்கள் தான் சார் நல்லா சப்போர்ட் பண்ணிருக்கீங்க அவங்களுக்கு, வேறு யாராக இருந்தால் இவ்வளோ பார்த்துக்க முடியுமான்னு தெரியலன்னு நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க. பட் நான் அதை சொல்லணும்னு சொல்லல. எனக்கு தெரியுது, ஓகே நான் கரெக்டாக தான் போய் பண்ணிகிட்ருக்கேன், அவங்கள நல்லா ஹாப்பியாக தான் வச்சு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களுக்கு இன்னும் சப்போர்ட்னா நமக்கு தெரிஞ்சதே இவ்வளோ தான், நமக்கு இதை தாண்டி என்ன பண்ணணும்னு தெரியல சார்.
அதுதான் சார், ஒரு பையனை வந்து வளர்க்கறது வந்து பேரண்ட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆண்கள் டுகெதராக தான் நான் சொல்கிறேன். ஒரு பையனை வளர்க்கணும்னா வாரிசு தலைமுறை அப்படின்னு வளர்க்காம ஒரு பையனை வந்து எமோஷ்னலாக வளர்க்கணும். லைக் வந்து அப்பா கிட்ட போய் சாப்பிட்டியான்னு கேளு, அத்தை மாமா கிட்ட போய் சாப்பிட்டியான்னு கேளு. ஏன் எங்களை வளர்க்கும் போது சித்தி சித்தப்பா கிட்ட சாப்பிட்டியான்னு கேளு, பெரியம்மா பெரியப்பா கிட்ட சாப்பிட்டியான்னு கேளுன்னு கேட்பாங்க. ஆனால் இவர் ஒரு வாட்டி கூட என்கிட்ட வந்து சாப்பிட்டியான்னு கேட்டதுல ஏன் இவரோட அப்பா அம்மா கிட்ட கூட சாப்பிட்டியான்னு இவர் கேட்க மாட்டாரு. அதுதான் இவரோட பிரச்சனையே. இவரோட அம்மாக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டல் போகணுன்னா கூட நான் தான் போவேன், நான் தான் போய் அலைவேன். கேட்டால் இவருக்கு ஹாஸ்பிட்டலே பிடிக்காதுன்னு சொல்லுவார், கூட்டமான இடம் பிடிக்காதுன்னு சொல்லுவார். லிட்ரலி கூட்டமான இடம் பிடிக்காது, ஹாஸ்பிட்டல் பிடிக்காது. அப்போ என்ன எனக்கு புரியல சார் லிட்ரலி.
சரி, ஆக்சுவலாக அவங்களுக்கு ஒரே ப்ராப்ளமாக இருக்குது. உங்கள் ப்ரியாரிட்டி வைஸ் வந்து அவங்கள தாண்டின வேற ஒரு ப்ரியாரிட்டி லெவல் இருக்குது. அதை தாண்டி அவங்க அவங்க சைடில் கொஞ்சம் ப்ரியாரிட்டி வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் உங்கள் ப்ரியாரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் வேணான்னு சொல்ல மாட்டேன் நான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸை காட்டிலும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சர்க்கிள் இவங்க தான், செகண்ட் சர்க்கிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் அப்படி தானே? அப்போ ஏன் நீங்கள் செகண்ட் சர்க்கிளை வந்து பெருசாக பார்க்குறீங்க? அந்த செகண்ட் சர்க்கிளை பார்க்குறத காட்டிலும் அவங்களுக்கு ஒரு சின்ன ப்ரெஃபரன்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க சரியாயிடுவாங்க. நீங்கள் அந்த ப்ரெஃபரன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கவே மாட்டீங்க.
சார் எனக்கும் வந்து இப்போ என்னென்னா சார், நான் வந்து இப்போ அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னா நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கோம்ல சார். நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் சார் சப்போர்ட்டிவாக இருக்காங்க.